நம்ம Udangudi ராம்ஸ்லேருந்து பனங்கிழங்கு மாவு வாங்கினவிய எல்லாருமே கேட்கிய, நாங்கள் உங்கள்கிட்ட பனங்கிழங்கு மாவு வாங்கிட்டோம், ஆனால் அது எப்படி சாப்பிடணுங்கிறது எங்களுக்கு தெரியலங்க. நாங்கள் இதுக்கு முன்னாடி பனங்கிழங்கை வாங்கி அவிச்சு சாப்பிட்ருக்கோம், ஆனால் இது மாவுங்கிறதுனால எப்படி சாப்பிடணும்னு தெரியல, அதை எப்படி சாப்பிடணும்னு சொல்லுங்கன்னு எல்லாருமே கேட்கிய. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. நாங்கள் என்ன பண்ணுறோம்னா, பனங்கிழங்கை அவிச்சு காய வச்சு மாவாக்கிடுறோம். இப்படி மாவாக்குறதுனால உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்கும். சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வர்ற தாராளமாக உணவோட சேர்த்து சாப்பிடலாம். இதை நீங்கள் முதல் எப்படி சாப்பிடலாம்னு சொல்கிறேன். முதல்ல காய்ச்சின பசும்பாலில் ஒரு ஸ்பூனை போட்டு குடிக்கலாம். இல்லை எனக்கு பால் பிடிக்காதுன்னு சொல்றவங்க சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூனை போட்டு அது கூட தேவைன்னா இனிப்பை சேர்த்துக்கிட்டு நீங்க குடிச்சிக்கலாம். அப்படி இல்லைனா தோசை மாவு, இட்லி மாவு இந்த மாதிரி மாவுகளில் ஒவ்வொரு ஸ்பூனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தோசை மாதிரி சுட்டும் சாப்பிடலாம். இல்லைனா சப்பாத்தி மாவு கூட ஒரு 2 ஸ்பூனை ஆட் பண்ணி சப்பாத்தி சுட்டு கூட சாப்பிடலாம். இதுல நீங்க முக்கியமா தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது அவிச்ச பனங்கிழங்கோட மாவு. அதனால நீங்க எப்படினாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஸ்பூன்ல இருந்து 2 ஸ்பூன் அளவு கூழ் மாதிரி காய்ச்சி கூட குடிக்கலாம். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன்ல இருந்து 2 ஸ்பூன் உணவோட சேர்த்து சாப்பிடலாம். அதுக்கப்புறம் நிறைய பேர் கேட்கிற கேள்வி என்னன்னா, இது இனிப்பா இருக்குமான்னு அப்படி கேட்கறீங்க. அப்படிலாம் கிடையாது. இது வெறும் பனங்கிழங்கு பவுடர் மட்டும்தான், வேற எதுவுமே இது கூட ஆட் பண்றது இல்ல. இதுல ஒரு கசப்பு தன்மையோட ஒரு தன்மை சேர்ந்திருக்கும். அதுக்காக நீங்க என்ன பண்றீங்கன்னா, பால்ல ஆட் பண்ணீங்கன்னா அந்த கசப்பு தன்மை சுத்தமா தெரியாது. அப்படி இல்லைன்னா உணவோட சேர்த்து சாப்பிட்டீங்கனாலும் அந்த கசப்பு தன்மை தெரியாது. இப்போ உங்க சந்தேகம் எல்லாம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு இந்த பனங்கிழங்கு மாவு வேணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணுங்க. நேரில் தான் வந்து வாங்கணும்னா நம்ம Udangudi யில தினசரி மார்க்கெட்ல ARS karupatti கடை இருக்கு. அந்த கடையிலையும் வந்து நீங்க வாங்கிக்கலாம்.